எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அழகான புத்தூர், அருமையான புத்தூர். சண்டே டைமில் எப்பவுமே ஜே ஜேன்னு கும்பலாக இருக்குமே. அந்த புத்தூரில் எனக்கு குதிராவானத்தை இறக்கியிருந்தாங்க புதுசாக. அது விளையாட்டு விட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு காலனி போயிட்டு ஊர் சுற்றிட்டு அவசியத்தை வாங்கிட்டு கொண்டு வந்து திரும்ப கோயிலில் விட்டோம்னா வேலை முடியுது. அந்த வேலைக்கு வந்துருந்தா சாயங்காலமே என்ட்ரி ஆகிட்டு கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அந்த கேப்பில் சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்துட்டு பசங்களை சாப்பிட வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிட்டு நீட்டாக இருந்து ரெடியாக இருந்தோம்னா அவங்க கூப்பிட்ற டைமுக்கு போய் நம்மளுக்கு கொளுத்தலாம். ஆயில் அதிகமாக காரமாக இதை விடவே மாட்டானுங்க. ஆயில் அதிகமாக காரமாக ஒரு வழியாக சொன்ன டைமோட அதிகமாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி, அதாவது இருட்டில் ஸ்டார்ட் பண்ணாதான் சூப்பராக இருக்கும். நம்ம கூத்து எப்பவுமே சாம கூத்து தான் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பி வந்தாங்க. இருக்க எல்லா கோயிலுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம புத்தூர் மண்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த கடைவீதி எல்லா ஏரியாவுமே தாண்டி சூப்பராக ட்ரம் செட்டை அடித்து நொறுக்கி பார்த்தீங்கன்னா சலிக்காமல் பார்த்தீங்கன்னா அசதியே இல்லாமல் நம்ம பசங்க அடித்து கொண்டு வந்ததை பார்க்கணுமே சாமி சாமி. அவங்களும் என்ஜாய் பண்ணிட்டு நம்மளும் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு வழியாக புத்தூர் காலனிக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு அங்கே சின்னதாக ஒரு கேப் கிடைக்குன்னு நினச்சோம். இப்போ தான் நம்ம பசங்களாம் சூப்பராக டான்ஸ் ஆடும். நம்ம அஜித் வேறு உள்ளே என்ட்ரி ஆகி நம்ம பசங்களோட சேர்ந்து சூப்பரான டான்ஸையும் போட்டு அவங்க நீட்டாக சப்போர்ட் பண்ணி கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை சூப்பராக பிரமாதமாக புரிஞ்சு காலனியில் ஒரு நாலு வீதியாக இருந்தாலும் சூப்பராக முடிச்சுட்டு கூழ் ஊற்றுனாங்க. கண்ணுக்கெல்லாம் இருட்டு கட்டிக்கிச்சு. கூழை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேலை முடிய போகிற டைம் குதிரை வாகனத்தை எடுத்தாங்க. நீட்டாக பார்த்தீங்கன்னா எந்த சண்டை பிரச்சனை எதுவுமே இல்லாமல் சூப்பராக காலனி ஏரியா எல்லாமே சுற்றிட்டு வேலையை சிறப்பாக முடிச்சுட்டாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக படுக்க போகிற டைமில் அம்மா வீட்டில் போய் படுத்தா எங்கள் அம்மாவோட அம்மாவோட அம்மாவும் எங்கள் அம்மாவோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா கதை பேசிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட அம்மாவோட அம்மா இருக்காங்க என்ன இருந்துக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க விடிய விடிய கதை பேசுகிறாங்க. என்ன தான் பேசுவாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட அம்மா பார்த்தீங்கன்னா நைட்டு உட்காந்துக்கிட்டே தூங்குறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. அதுவும் உட்காந்துக்கிட்டே சாயமாட்டாங்க, உட்காந்துக்கிட்டே தூங்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் உட்காந்துக்கிட்டே பேசிட்டு இருங்க அப்படின்னு நம்ம படுக்கையை போட்டாச்சு. நம்ம புத்தூரில் பார்த்தீங்கன்னா குதிரவானத்தை புதுசாக எடுத்திருந்தாங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா விளையாட்டம் விட்டு திருப்தியாக பார்த்தீங்கன்னா எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் சூப்பராக விழாவை முடிச்சு விட்டாங்க.